வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கடந்த வருடத்தில் இலங்கை தீவில் இதே அக்டோபர் மாதத்தில் அமெரிக்கா ஒரு பயண எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம், சரியாக ஒரு வருட காலத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலும் அதே அமெரிக்கா மீண்டும் இலங்கை தீவுக்கு இன்னொரு பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. அன்று, அதாவது கடந்த ஆண்டு வாஷிங்டனால் வெளியிடப்பட்ட அந்த எச்சரிக்கையில் கிழக்கில் அமெரிக்க குடிமக்கள் உட்பட வெளிநாட்டு உல்லாச பயணிகள், குறிப்பாக இஸ்ரேலியர்கள் அதிகம் நடமாடும் அருகம்குடா பகுதியில் தாக்குதல் ஒன்று நடத்தப்படுவதற்கான சாத்தியங்கள் குறித்து தமக்கு நம்பகரமான உளவுத்துறை தகவல்கள் கிட்டியதாக அமெரிக்கா குறிப்பிட்டு அருகம்குடாவை மையப்படுத்திய இந்த எச்சரிக்கையை விடுத்திருந்தது. இதனால் அன்று அமெரிக்க குடிமக்கள் மறு அறிவித்தல் வரை அருகம்குடாவுக்கு செல்வதற்கு ஒரு தற்காலிக தடையும் விதிக்கப்பட்டது. அன்று ஜோ பைடன் ஆட்சி காலத்தின் இறுதி கட்டத்தில் இலங்கையை மையப்படுத்திய வாஷிங்டனின் இந்த நகர்வு நடந்தது. இப்போது ஜோ பைடனின் ஆட்சி மாறி அமெரிக்க காட்சி மாறினாலும் ட்ரம்பின் ஆட்சியிலும் இவ்வாறான பயண எச்சரிக்கை நீட்சி அடைகின்றது. அன்றைய நாட்களில் அமெரிக்க பசிபிக் பிராந்திய கடற்படை தளபதியின் நான்கு நட்சத்திர அட்மிரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பத்தில் இலங்கைக்கு சென்று திரும்பிய சில நாட்களில் அமெரிக்காவின் பயண எச்சரிக்கை அருகம்குடாவை மையப்படுத்தி போடப்பட்டது. அன்றைய நாட்களில் அப்போதுதான் ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் ஊடாக ஆட்சி பொறுப்பை கையகப்படுத்திய அனுரகுமார திசாநாயக்கா அந்த ஆட்சி பொறுப்பில் சில வார காலங்களை கடந்த நிலையில்தான் அமெரிக்காவின் அருகங்குடா எச்சரிக்கை வந்தது. அமெரிக்கா அன்று அருகங்குடாவை மையப்படுத்தி நகர்த்திய இந்த நகர்வு இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு புதிய அடியாக மாறக்கூடும் என்ற ஒரு அச்சத்தை அனுரகுமாரவின் ஆட்சிக்கு ஆரம்பத்தில் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் நல்ல வேளையாக அமெரிக்கா எச்சரித்தது போல அருகம்குடாவில் எதுவுமே நடக்கவில்லை. மாறாக இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் இல்லையென்றால் சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையில் அந்த அருகங்குடாவில் சண்ட பிரசன்னங்களை செய்யும் யூதர்களின் இல்லையென்றால் இஸ்ரேலியர்களின் நகர்வுகள் தான் இலங்கையர்களுக்கு பெரும் தொந்தரவாகவும் கடந்த சில மாதங்களாக பளிச்சிடுகின்றன. இந்த பின்னணியில் சரியாக ஒரு வருடம் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரிலும் கடந்த முறை போல ஒரு பயண எச்சரிக்கையை கடந்த முறை போல தீவிரமாக இல்லாவிட்டாலும் அமெரிக்கா நகர்த்தியமைக்கு பின்னால் சில காரண காரியங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஒருவேளை நவம்பர் பதினோராம் தேதியன்று கொழும்பில் ஸ்ரீலங்காவின் முக்கிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி அரச எதிர்ப்பு பேரணியொன்றை நடத்தி அந்த பேரணியின் பின்னால் கோட்டா கோஹோம் போல அனுர கோஹோம் என்ற ஒரு கொட்டலியை முன்னகர்த்தி சில கிளர்ச்சிகளை செய்யக்கூடும், இதனால் சில குழப்பங்கள் வெடிக்கும் என அமெரிக்கா ஊகிக்கின்றது போலும். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை யதார்த்தமாக இவ்வாறான கிளர்ச்சிகளுக்குரிய சாத்தியங்கள் ஏதும் இல்லை என்பதை உள்ளூர் நிலவரங்கள் சொல்லிக் கொள்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை முதன் முதலாக உள்ளே தூக்கி போடப்பட்ட முன்னாள் அரசு தலைவர் இல்லையென்றால் முதன்மை தலையாரி என்ற பதிவை உருவாக்கிய அதே Ranil Wickramasinghe தான் இப்போது நவம்பர் பதினொன்றில் அனுரகுமார ஆட்சிக்கு எதிரான ஒரு பெரும் பேரணியை தனது நெறிமூளையுடன் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து திட்டமிட தலைப்படுவது பளிச்சிடுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி நட்சத்திர விடுதியில் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்று கூடி இந்த நவம்பர் போராட்டத்திற்குரிய எதிர்ப்பு திட்டங்களை வகுத்ததாகவும் கிசுகிசுத்துக் கொண்டதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் கூறிக்கொள்கின்றன. இந்த நிலையில் எந்த நேரத்திலும் தேர்தலை எதிர்கொள்ள தமது ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக ரணிலுடன் இப்போது விட்டகுறை தொட்டகுறையாக சமாதானம் இல்லையென்றால் குட்டி டீல் ஒன்றை போட்டு சமரசத்தை தேட முனையும் சஜித் பிரேமதாசாவும் ஒரு குரல் கொடுப்பை செய்கின்றார். எந்த நேரத்திலும் எந்த அரசியல் ஆட்டத்துக்கும் தமது தரப்பு தயாராக இருப்பதால் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தினால் அதில் தாமே வெற்றி பெறுவோம் எனவும் கண்டியில் நேற்று சஜித் பிரேமதாசா சூளுரைத்திருக்கின்றார். ஆனால் ஏ கே டி ஆர் தரப்பை அசைத்துக் கொள்ள எதிரணியினர் இவ்வாறு திட்டங்களை போட்டால் அதற்கு சளைக்காத வகையில் மறுமுனையில் முன்னைய ஆட்சிகளில் இடம்பெற்ற ஊழல்களை மையப்படுத்திய கிடுக்கு பிடிக்கி ஆட்சி தரப்பும் தயாராகின்றது. இதனால் திசை காட்டிக்காரர்களும் இந்த விடயத்தில் தீவிரப்படச் செய்கின்றார்கள். இதனால் தான் மனுஷ நாணயக்காரா போன்ற முன்னாள் அமைச்சக தலைகளும் இப்போது கைது அதன் பின்னர் பிணை என்ற உள்ளே வெளியே ஆட்டத்தால் அலைக்கழிக்கப்படும் நிலைமைகள் எல்லாம் எழுந்துள்ளன. மனுஷ நாணயக்கார அன்று ஸ்ரீலங்காவின் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சு பொறுப்பில் இருந்த காலத்தில் இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புக்காக பணியாளர்களை அனுப்புவதில் பெரும் முறைகேடுகள் இடம்பெற்றதாகவும் அந்த முறைகேடுகளின் நதி மூலம் ரிஷி மூலத்தை பிடித்து மனுஷ நாணயக்காராவை தற்போது கைது செய்யும் நிலையொன்றை உருவாக்கியதாக ஸ்ரீலங்காவின் ஊழல் லஞ்சம் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பான ஆணைக்குழு குறிப்பிட்டுக் கொள்கின்றது.
இவ்வாறான ஒரு பின்னணியில்தான் ஸ்ரீலங்காவுக்குரிய பயண ஆலோசனையை அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை நீட்சிப்படுத்தி இருப்பதுடன் தனது நாடு ஏற்கனவே இலங்கை குறித்து வெளியிட்ட இந்த பயண ஆலோசனையில் எந்தவித மாற்றமும் இல்லை, தளர்வும் இல்லை என ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க ராஜதந்திரியான தூதர் ஜூலிசங் ஊடாக சொல்லவும் வைத்துள்ளது. ஏகேடிஆரின் ஆட்சி ஒரு வருடம் கடந்த நிலையில் இரண்டாவது முறையாக அவரது ஆட்சி காலத்தில் அமெரிக்கா வெளியிட்ட இந்த பயண எச்சரிக்கை ஏகேடிஆரின் ஆட்சிக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த விடயத்தில் வாஷிங்டன் சில தளர்வுகளை செய்ய ஆயத்தமாவதாக தென்னிலங்கையில் அரசல் புரசலான ஊடகச் செய்திகள் வெளிவந்த பின்னர்தான் ஜூலிசங் இந்த அறிக்கையிடலை செய்தார். அவரது அறிக்கையிடலில் விடப்பட்ட எச்சரிக்கை எச்சரிக்கைதான், அதில் தளர்வேதுமில்லை, மாற்றம் ஏதுமில்லை என்ற செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலி சங்கின் செய்தியை நோக்கும்போது கடந்த ஒன்பதாம் தேதியன்று இலங்கையை மையப்படுத்தி வெளியிட்ட பயண எச்சரிக்கை அதன் இரண்டாம் எச்சரிக்கை நிலையில்தான் தொடர்ந்தும் இருக்கப் போவதும் நிதர்சனமாக தெரிகிறது. இலங்கை தீவில் ஏற்படக்கூடிய திடீர் அமைதியின்மை போன்ற அபாய நிலைகள் காரணமாக அமெரிக்க குடிமக்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமென குறிப்பிடப்பட்டிருந்தாலும் முன்னர் போர்க்காலத்தில் கன்னிவெடிகள் மற்றும் மிதிவெடிகள் இருந்த இடங்கள் தற்போது பொதுமக்களின் புழக்கத்துக்கு அனுமதிக்கப்படுவதால் இந்த இடங்களுக்கு அமெரிக்கர்கள் சென்று மாட்டுப்பட்டு விடக்கூடாது என்ற வகையில்தான் இந்த எச்சரிக்கையின் புதுப்பிப்பு வந்ததாகவும் யூலிசங் ஒரு சமாளிப்பு நிலை கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் என்ன ஆச்சரியம், இலங்கையின் வடக்கு பகுதியில் கன்னிவெடி அபாயங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கே இந்த எச்சரிக்கைகள் வருவதாக வாஷிங்டன் குறிப்பிடப்படும் நிலையில் அதற்கு ஆதாரம் சேர்ப்பது போல சில செய்திகள் வந்தன. அந்த வகையில் முகமாலை பகுதியில் நிலத்துக்கு கீழ் நாற்பது மோட்டார் குண்டுகள் கடந்த பதினான்காம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டதான செய்திகளும் அதற்கு ஆதாரமான நிழல் படங்களும் வெளியிடப்பட்டன. ஆனால் இப்போது இந்த எறிகணை குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படும் இதே முகமாலை பகுதி கடந்த பல ஆண்டுகளாக கன்னிவெடி அகற்றல் இடம்பெற்ற பகுதி என்பதும் மாறாக ஏராளமான நிதி செலவீனத்தில் கன்னிவெடி அகற்றல்கள் இடம்பெற்ற பின்னர்தான் அந்த இடத்தில்தான் இப்போது நிலத்துக்கு கீழ் புதிய நாசகார கந்தகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அப்படியானால் இந்த பகுதியில் கடந்த பல வருடங்களாக இடம்பெற்ற மிதிவெடிகள் மற்றும் வெடிபொருட்களை கண்டுபிடிக்கும் பணிகளின் துல்லியத்தனம் குறித்தும் ஐயமான வினாக்கள் எழுந்து கொள்கின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை துல்லியங்களின் பலவீனம் ஒரு தொடர்கதையாக தொடரும் நிலையாகும். உதாரணமாக அண்மையில் நேபாளத்தில் அள்ளப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட மாபியா ராணியான செவ்வந்தி குறித்த செய்திகளை சற்று தணிவுக்கு கொண்டு வந்தாலும் சமூக ஊடக பரப்புகள் இதனை தணிவுக்கு கொண்டு வரும் அறிகுறிகளை காட்டிக்கொள்ளவில்லை. இதில் தமிழ் ஊடகங்களும் சளைத்த நிலையில் இல்லை என்பதால் தினசரி செவ்வந்தி குறித்த பரபரப்பு தினுசு தினுசு செய்திகள் வருகின்றன.
அதில் ஒரு செய்தியாக, கடந்த பிப்ரவரி மாதம் செவ்வந்தியும் ஆயுததாரியும் ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் தமது திகிலான தாக்குதலை நடத்திய பின்னர் செவ்வந்தி இலங்கையில் முக்கியமாக தேடப்படும் ஒரு நபராக மாறியிருந்தார். ஆனால் இவ்வாறாக இந்த பாதாள குயின் பரபரப்பாக தேடப்பட்ட அதே காலத்தில், அதுவும் ஓரிரு நாட்களில் சுமார் மூன்று மாதங்களாக ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையின் துறையின் கண்களில் மண்ணை தூவி தேடுதல் நடத்தப்பட்ட அதே காலத்தில் மூன்று மாதங்கள் இலங்கையில் இருந்ததாக சுயமான வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார். மத்துகமவில் மாத்திரம் ஒன்றரை மாதங்கள் தான் பதுங்கியிருந்ததாகவும், மாத்தறையிலும் சில நாட்கள் பதுங்கியிருந்ததாகவும், அவ்வாறான பதுங்கலுக்கு பின்னர்தான் படகில் தான் வடக்கில் இருந்து இந்தியாவுக்கு பாய்ந்ததாக குயின் செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றார். குற்றவாளிகள் மற்றும் சந்தேக நபர் மீதான சல்லடை தேடல்கள் இடம்பெறும் காலத்தில் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்தவே சில வாரங்கள் நாட்டின் காவல்துறைக்கு தெரியாமல் பதுங்கியிருந்து புலனாய்வு ஜாம்பவான்களாலேயே தேடி பிடிக்க முடியாத நிலையில் இருந்ததாக கூறப்படும் நிலையில் ஒரு நாள் திடீரென தனது ஆடம்பர வாகனம் ஒன்றில் நீதிமன்றத்திற்கு அதே தேசபந்து பயணித்தார். அங்கேயே அவர் சரணடைந்து கொண்டார். நாட்டின் காவல்துறை மாதிபர் போன்ற உயர் தலைகளை இவ்வாறு பம்மி பதுங்கி வாழ்ந்த நிலையில் பாதாள உலகத் தலைகளும் தீவிர தேடுதல்களுக்கு உள்ளாகும் குற்றவாளிகளும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் கண்களில் மண்ணை தூவி இலங்கையில் பதுங்கி வாழ்வதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை என்பதும் புரிதலுக்குரியது. ஆனால் இவ்வாறான செய்திகளின் பின்னணியில் கூறப்படும் சில சம்பவங்களில் இருக்கக்கூடிய துல்லியத்தன்மை மீதுதான் இப்போது வினா எழுப்பப்படுகின்றது. அந்த வகையில் முகமாலை பகுதியில் வெடிபொருட்கள் அகற்றப்பட்டு மக்கள் வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்ட பகுதியில் ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பது மோட்டார் குண்டுகள் மீட்கப்பட்டமை அங்கு இடம்பெற்ற கன்னிவெடி அகற்றல் நகர்வுகளையும் கேள்விக்கு உள்ளாக்க தலைப்படுகின்றது என்பதை மறுத்துக்கொள்ளவும் முடியாது. ஆகமொத்தம் இலங்கை தீவில் முறைகேடுகள் அற்ற தளங்களில் சட்டத்தின் ஆட்சியின் துல்லியத்தன்மைக்கும் சில கேள்விகள் எழத்தான் செய்கின்றன.